Hello hello அண்ணா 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 ஆ வணக்கம் வணக்கண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
Dharmaselvam பேசுறேங்கண்ணா. வணக்கம். நல்லா இருக்கிறேண்ணா.
நல்லா இருக்கிறேங்கண்ணா. எங்கண்ணா வெளியில இருக்கிறீங்களா இல்ல வீட்டுல இருக்கீங்களா?
ஆனா தருமபுரி தான் இருக்குண்ணா. அந்த கோரைக்கு போயிட்டு வந்தேன்.
சரிங்க சரிங்கண்ணா. எப்படிங்கண்ணா பிசினஸ்?
பிஸ்னஸ் நல்லா இருக்குண்ணா. இப்போதான் ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசமா ரெண்டு கோரையும் ஆரம்பிச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நானு அப்பப்ப எல்ஜி கேட்டுக்கிறது, என்ன எப்படி போயிட்டு இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு அப்பப்ப கேட்டு எல்ஜி கிட்ட பேசிக்கிறது.
ஆ ஆ
அவர் தான் சொன்னா அப்படி போயிட்டு இருக்கிற, அப்படி அங்கதான் போயிடறாங்க, ஓரளவுக்கு பரவாயில்லன்னு அப்படி இப்போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ஒன்றும் இல்லைண்ணா. தொழில் தொழில் இப்போ நான் தொழில் நல்லா பண்ணிக்குவோம், பண்ணிக்கலாம்.
சரிங்க சரிங்கண்ணா. அப்புறம் என்ன எலெக்ஷன்லாம் எதுவும் கண்டுக்கிறாங்களா?
உள்ளாட்சி உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சுன்னா உள்ளாட்சி தேர்தலில் ஒரு ஒரு கோடி ரூபா, ஒன்றரை கோடி ரூபா, ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணியாவது ஏரி ஒரு ஜென்ரலாக இருந்துச்சுன்னா சேர்மேன் ஆகிக்கலான்னு பார்க்குறேன்.
சரிங்க சரிங்க.
என்ன இப்போ நமக்கு வேண்டப்பட்ட ஆளுங்களை போட்டு நம்மளே ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து யோசிக்கிறது தான்.
ம் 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 அதான் அதான். இப்ப இந்த இதுக்கு யாரும் உங்களால கூப்பிடலங்கண்ணா?
இல்லைன்னா எங்க தேர்தல் பொறுப்பாளரும் சரியில்லை, கேண்டிடேட்டும் சரியில்லை.
ம்
நாம தன்மானத்தை இழந்துட்டு போக முடியாதுண்ணா.
அதான் அதான்.
அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இங்க பாருங்க, நான் ஒன்று தெளிவா உங்களுக்கு சொல்றேன், மனசுல வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ.
எந்த சூழ்நிலையிலையும் நான் எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்களை நான் மறக்க மாட்டேன், உங்களை கைவிட மாட்டேன்.
சரிங்க சரிங்க
நீங்க பாட்டு தொழிலை பாருங்க, பாத்துக்கலாம். உள்ளாட்சியில நீங்க அங்க வந்து தலைவர் ஆகிறதுக்கு அது என்ன நடந்தாலும் அங்க நின்று வந்துட்டு நானும் அவர் முள்ளையாரும் வந்த மாதிரி உக்காந்தியாவது நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க சரிங்க. இங்க இப்போ இவங்க எதுவும் இது வரல எங்களை எந்த அந்த எந்த அழைப்பும் இல்லை, யாரும் கூப்பிடுறது இல்ல, எந்த அழைப்பும் இல்லை, எதுவும் கண்டுக்கிறது இல்ல அவங்க.
சரிங்களா? அவங்க அவங்க எதுவும் கூப்பிடல, அப்படியே இருக்கட்டும். நீங்க அவங்க அவங்க நீங்க அப்படியே கூப்பிட்டு நீங்க வேலை செஞ்சாலும் உங்ககிட்ட வேலையை வாங்கிட்டு பேர் அவங்க வாங்கிக்குவாங்களே தவிர நமக்கு பலனா இருக்காது.
ம் அல்ல இல்ல, இப்ப ரெண்டு மூணு பேர் பேசுனாங்க, போன்ல பேசுனாங்க, அவங்க கிட்ட வரேன்னாங்க, பேசுறதுக்கு வரேன்னாங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க உங்க வேலையை பாருங்கடான்னு சொல்லிருங்க.
ஆ இல்ல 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 இதை கேட்டாங்க, பயப்படுற அப்படியே வர்றதுக்கு பயப்படுற அப்படியே, ஏதாவது பேசிட்டா என்ன பண்றது பயப்படுற அப்படியே அப்படின்னாங்க.
ஆனா நான் ஒன்று சொல்றேன் கேளுங்கண்ணா.
ஆ
இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் இன்பசேகரனுக்கு மூக்கு உடைஞ்சாதான் நமக்கு எதிர்காலம்.
ம் ம் ம்
இன்பசேகரனை காலி பண்ணணும்னு சொன்னா அவனுக்கு மூக்கு உடைச்சு விடணும்.
ம்
நீங்க இப்ப தினகரன் ஒருத்தன் வந்துட்டு இருக்கிறது, பழனிப்பன் ஒரு கேண்டிடேட் இருக்கிறது, நான் கம்யூனிட்டி ஓட்டு, வெள்ளாளர் ஓட்டு, எஸ்சி ஓட்டு, மிகப்பெரிய ஓட்டை உடைச்சிருக்கு, உடைக்கிறாப்ல.
ம் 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 அதான் அதான் பிரிக்கிறாங்க அவங்க.
பயங்கரமா பிரிக்கிறாங்க. நீங்க பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பாலக்கோடுலாம் தினகரனே ரீடிங் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
பழனிப்பனே அவனும் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறான்.
ஆ
அவன் அவன் அவங்க அவனுக்கு எந்த அதிருப்தியும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை.
ஆ ஆ
இதெல்லாம் இப்படி சூழ்நிலை போயிட்டு இருக்குது.
ம்
இப்ப நம்ம திமுக ஓட்டுன்னு சொல்லி பார்த்தா குறிப்பா திமுக ஓட்டை, எஸ்சி ஓட்டை, அதர் கம்யூனிட்டி ஓட்டு, வெள்ளாள கவுண்டர் ஓட்டுலாம் அவன் தான் வாங்குவான்.
ம் ம் ம்
நம்ம ஆளுங்க ஒழுங்கா கீழே போய் வேலை பார்க்க மாட்டான், காசு முறையை சேர்த்த மாட்டான்.
ம் ம்
அதனால வந்துட்டு இப்படி இப்படிதான் இருக்குது கள நிலவரம்.
ம் ம்.
நீங்க இருங்க, நான் வரேன். நான் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள்ல வரேன், நேர்ல பேசுவேன்.
சரி சரி, வாங்க, வந்துட்டு போங்க ஒரு டைம்.
என்ன பண்ணா சரியா இருக்கும், எப்படி பண்ணலாம், இவங்களை எப்படி வந்துட்டு இவங்க அவங்களே நானே பெரிய ஆள் நினைக்கிறாங்க இல்லையா?
ம். அதான் அதான், ஆமா ஆமா. இல்ல.
இப்ப ஒண்ணு வேண்டாம், போன முறை அவன் அவன் தேர்தலில் எண்பத்தாயிரம் தேர்தலில் வந்துட்டு அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கிக்கிறான்.
ம் ம்.
இந்த முறை நியாயமா இருக்கிற கூட்டணிக்கு ஒரு லட்சம் ஓட்டு வாங்கணுமா இல்லையா?
வாங்கணும் வாங்கணும்.
அவன் முன்ன முறை வாங்கின ஓட்டே வாங்க முடியாது இப்போ உள்ள நிலவரப்படி.
இப்ப இருக்க சுச்சுவேஷன். ஆமா.
வரேன், நான் பேசிக்கலாம். இவனை எண்பத்தாயிரம் காலி பண்றதுக்கு என்ன வழி அதை பார்ப்போம். வரேன், நான் நேரில் பேசுவோம்.
சரி சரி, வாங்க பேசிக்கலாம், நேரில் பேசிக்கலாம். வந்துட்டு போங்க ஒரு டைம்.
ஆனா நீங்க உள்ளாட்சியில நீங்க அந்த பஞ்சாயத்துல தலைவர் ஆகிறது யாரும் தடுக்க முடியாது. அது எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
ம்.
நீங்க அதுல கவனம் செலுத்துங்க, மற்றது பாத்துக்கலாம், நாங்க இருக்கிறோம் பாத்துக்கலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அவன் எவனை வேணாலும் கேண்டிடேட் போட்டுனா எதுனாலும் பாத்துக்கிறோம், நாங்க ஒண்ணு பாத்துக்கலாம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமா, உங்க நோக்கம் அதுதான், உள்ளாட்சி தான்.
ஆ ஆ ஆ. ஆமா ஆமா.
அதை அதை நாம் வெற்றி பெறணும், அவ்வளவுதான். அதுக்கு எப்படி அதை எப்படி பண்ண முடியுமோ, என்னால என்ன பண்ண முடியும், எப்படியெல்லாம் பண்ண முடியுங்கிறதெல்லாம் நம்ம நேர்ல பேசுவோம்.
ஆ. சரிங்க சரிங்க, பேசிக்கலாம், அப்படின்னு பேசுவோம்.
நீங்க அதனால வந்துட்டு அடடா திமுக போனோமே பிடிச்சிட்டேன்னு சொல்லிலாம் நீங்க ஒன்னும் ஒரி பண்ணிக்காதீங்க.
இல்ல நாங்களாம் இது பண்ணதில்ல.
ஒன்னும் நான் உங்களை எங்க நான் உங்களை விட்டுலாம் எங்கேயும் போயிட மாட்டேன்.
இல்ல நாங்களாம் இது பண்ணல, எனக்கு தெரியும் என்ன நாட்டு நடப்புகள் எப்படி போயிட்டு இருக்குது என்னன்னு எனக்கு தெரியும். நான் அப்பப்ப எல்ஜி கூட ஃபோன் பண்ணி பேசுவேன்.
ஆ ஆனா ஆனா அது இருங்க, ஒரே நிமிஷம் டாக்டர்கிட்ட பேசுற லைன்ல வரேன்.
அதான்.